ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வயலில் வந்து கத்திரிக்காய் பிடுங்க வந்திருக்கோம். இந்த பாருங்கள், இதே கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடியில் எல்லாம் பிஞ்சு கத்திரிக்காய் நிறையா கிடக்கு. இந்த மாதிரி சின்ன சைஸ்னால் விட்டுருவோம், ரொம்ப பொடுசாக பிடுங்கக்கூடாது. கொஞ்சம் பெருக்க விட்டு தான் பிடுங்கணும். எல்லாம் வந்து அடியில் அடியில் கிடக்கும். இது பாருங்கள், இதை நான் பிடுங்காமல் போட்டு எவ்வளோ பெருசாகி போச்சுன்னு. இதுனா மறைஞ்சு கிடக்கிறது, நம்ம பிடுங்கையில் பார்க்காம போயிடுறது எவ்வளோ பெருசாயிரும். இதுனா பிஞ்சு, இதுனா ஒரு நாலு நாள் கழிச்சு பிடுங்கினா நல்லா பெருசாயிரும். பூச்சி வச்சிருச்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் தெரியுதா? பூச்சி ஒரு கத்திரிக்காய்.
தூரில் தான் பார்க்கணும். தூரில் தான் மறைஞ்சிக்கிட்டு கிடக்கும். தூரில் கிடக்கிறது பிடுங்காமல் போகிறது அது கடைசியில் பெருசாக வந்து முத்தி போகிறது. இந்த பார்த்தீங்களா, தூரில் தான் கிடக்கு. இந்த கத்திரிக்காய் ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே, தூரில் கிடக்கு பாருங்க. பூ ஒரு பக்கம் பூ, நம்ம பிடுங்க பிடுங்க அடுத்தடுத்து இது பூரா நல்லா காயாக காய்க்க ஆரம்பிச்சிடும், பிஞ்சு வச்சிடும். இப்படி மேலோட்டமாக பார்த்தா ஒன்றுமே தெரியாது. மேலேருந்து பார்த்தா உங்களுக்கு இலை மட்டும்தான் தெரியும். கீழே கொஞ்சம் இந்த கொப்புல விளக்கிட்டு பார்த்தாதே இந்த பார்த்தீங்களா கீழே கிடக்கு நான் தெரியும். அந்த பக்கம் எங்கள் அப்பா பிடுங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஓரத்தில் இருந்து. இந்த பக்கம் நான் பிடுங்கி தூர்லேயே வச்சுட்டு போகிறேன், செடியோட தூர்லேயே வச்சுட்டு போகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பிடுங்கினதுக்கப்புறம் எல்லாத்தையும் பிடுங்கி சேர்த்ததுக்கப்புறம் கட்டி வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம். இந்த செடியிலலாம் பாருங்கள், இதான் மறந்துட்டு போ பிடுங்காமல் போனது பெருசாகி போச்சு. அப்புறம் பிஞ்சு, எல்லா செடியிலையும் பிஞ்சு பூ எல்லாம் கிடக்கு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பிடுங்கலாம். ஒரு காய் அழுகி போச்சு பாருங்கள். ஒரு கத்தரிக்காய் அழுகிடுச்சு. பூச்சி வச்சு பூச்சி வச்சா அப்படி தான் அழுகி போயிடும். பிஞ்சு பிஞ்சு இந்த செடியில் பிஞ்சு நிறையா கிடக்கு.
இப்படிதான் பெருசு சின்னதுமாக பிடிங்கி கொண்டு வந்து மொத்தமாக சேர்த்துருவோம். நீ வீட்டில் போய் பிரிச்சுருவோம். சின்னதை தனியாக, பெருசு தனியாக, பூச்சிகளை தனியாக. அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்தால் போதும், மறைக்காத கேமராவை.
பேசக்கூடாதா? தோட்டத்தில் காய்ச்ச காய்.
ஃபஸ்ட்லேருந்து பேசு.
போய்
இப்போ தானே ஆன் பண்ணுறேன், இப்போ தானே ஆன் பண்ணுறேன். இப்போ ஒதுக்கு. இங்கே அங்கிட்டு அங்கிட்டு போய் பூச்சியில் அங்கிட்டு போய் இங்கிட்டு ஒதுக்கு.
இந்த வேற ஏங்க, இந்த இதெல்லாம் நல்லா இருக்கு, பெருசாக இருக்கு. ஒரு போட்டுருவா.
போடு போடு போடு.
ரொம்ப பெருசாக இருக்கு, இது நல்லா இருக்காங்க. காய் போட்டுருவா.
ஆ போடு. அதை தனியாக வை, அதை தனியாக வை. ரொம்ப பெருசாக வர தனியாக.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க.
உங்களை விட்டேன்னு வச்சுக்கிறீங்களே, ரெண்டு நாள் ஆக்குவீங்க.
ம்
அது புறக்கடா புறக்கடா.
உங்களதே எங்களுக்குன்னு வேலை ஆகிறது.
பெருசு பெரிய வெட்டுல போய் ஒரு ஒரு ஓரம் மஞ்சள், அந்த பெரிய வெட்டு பாரு பெருசு, அதை ஓரம் கட்டு. ஆ அதை பூரா தனியாக வை.
ம்.
அதுனா இது ஓகே. தனித்தனியாக வைங்க. இங்கே இங்கே பாரு, நான் ஒதுக்குறேன் பாரு. இந்த மாதிரி ஒதுக்குங்க டக்குன்னு. பூச்சியெல்லாம் ஒதுக்கிடணும் தனியாக.
பெருசுலாம் ஒதுக்காதீங்க, இது போடாதீங்க. இது புண்ணாக்கே புண்ணாக்கே
இங்கே போடுவாங்க.
இதையும் அப்புறம் தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கீங்க?
அது பூச்சி பூச்சி அதே உரம் கட்டி வச்சிருக்கேன்.
ஃபுல்லாக பூச்சி.
இந்த மாதிரி நார்மலாக
நான் பார்த்துட்டு தானே எடுத்து வச்சிருக்கேன் எல்லாம்.
ஆ வை வை வை.
சோறு வரலாமா திங்க?
இந்த இப்படி இது உள்ளதெல்லாம் இது இந்த இப்படி உள்ளதெல்லாம் ஓரளவு போடுங்க. கூட மாட ஒன்று ஒன்று கொட்டி வச்சுட்டு
சோறு போட வேண்டாம் திங்க.
இந்த பூச்சியாக இருந்தால் இந்த பெருமாத்தில் வர்ற பூச்சி இந்த பெருமாத்தில் வர்றதெல்லாம் நல்லா காயில் சேரணும்.
அது வைங்க வைங்க வைங்க. அது ஓரம் வச்சுருக்கேன்.
இந்தப்பா அம்மா கோயிலுக்கு முன்னால் இருக்குல்ல
ம்
அந்த கல்வத்து தேங்காய்
நீங்கள் போங்க, நான் நீங்கள் போங்க போங்க.
அங்கே போய் கேளு. இல்லைன்னா நான் முடிஞ்ச அளவில் பரமக்குடி போய் ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் பரமக்குடி போய் மார்க்கெட்டுக்கு கேட்டால் சொல்லுவார். நைஸாக ஓட்டிட்டு போ. இல்லைன்னா இன்னும் யாருக்கு ஊரில் சரியாக அந்த காஜா கடை இருக்காரு, காஜா டீ கடை, அதுக்கு நேராக உள்ளே இருக்கு.
ம்
சரி விடுங்க, ஒரு வார்த்தையில் என்னமோ இது புதையில கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காப்புலதே பேசுறது.
இந்த காய் ஒழுங்கு என்னையா ஒழுங்கு போச்சு.
அந்த காய் பெருவத்தை உடம்பு தெரியும்.
இந்த காய் அந்த காயை கூட என்ன செய்யறது? போடுறது ஒரு கம்பெனியில் பிடுங்குறது முட்டை முட்டையாக போட்டுடணும். அது ஒத்தான பிடுங்கினாலும் அப்புறம் முடியாது.
சரி.
எங்கிட்டும் போகிற காயா அதான் அந்த கொல்லையை போய் இருந்துட்டு வாரேன், பார்த்துட்டு வராங்க வராங்க போய். நேற்று போனியாடா?
நே நேற்று போனாங்க மாமா வெண்டைக்காய் பிடிக்க வந்தாங்க.
ஈரமாக இருக்கா காஞ்சி கிடக்காடா?
ஈரம் ஈரமாக ஈரமாக தான் இருக்கு.
வாடா. அது காஞ்சிச்சுன்னா வெட்ட முடியாது, நம்ம வர மாதிரி. எங்கள் மாமியை போட சொன்னா மூணு பேரும் போனோம்னா கொஞ்சம் நெருக்கி வெட்டிட்டு போகிறோம் போட்டு திருப்பி நாளை கழிச்சு நான் பார்த்துக்கிறேன். பருத்தி குறுக்கு குறுக்கு கிளம்பிருக்காடா? ஆ பருத்தி தெரியுதா வெளியில? என்ன ஈ எல்லாத்துக்கும் நீ ஒரு மக்கு பிளாக்கையாக கிடந்திருக்கேன். ஒரு வய வரக்கும் ஆசை இல்லாமல் தெரியுது. போகிறேன் கை வர சின்ன பிள்ளை வந்து போயிருக்கான். நாளைக்கு நாளைக்கு போனா போகிறேன். அந்த எதுக்கு நான் அந்த பூசணி தூக்கிட்டு வந்தேன்? ஆ
ஏய், உன் வேலையை பார்த்துட்டு போ.
இந்த
சும்மா எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காம.
ம்.
பரவாயில்ல, தேவையில்ல. அதுக்கான சாமான் நீ எதுவும் பிடிக்காத. நீ அதை நீ அதை நீ அதை.
அதெல்லாம் பூச்சி இல்லையா?
ம், ஃபுல்லாக போச்சு.
சரி சரி சரி, ஒரு நிமிஷம்.
ரொம்ப அந்த
அது பூரா நல்ல காயா?
ரொம்ப
அது பூரா பெருவிட்டு பூரா இல்லையா?
அது நல்ல காய், பெருசாக பெருசாக.
நல்ல காய் பெருசு. சரி, ஓகே.
ஆ, வெளிப்பட்டு போய் வாங்கிட்டு வா போ. ஆ.